சூரியனுடைய திக்காகிய கிழக்கு திசை. முப்பது அடிக்கு அறுபத்தி அஞ்சு அடி பெரிய வீடு, பெஸ்ட்டு பிளான். ஸோ ஈசான மூலையில் போர்வெல்லும் மழை நீர் சேகரிப்பும் சம்பும் அமைக்கிறோம். வாயு மூலையில் செப்டி டேங்க்கும் கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் அமைக்கிறோம். ஸோ குட்டி வெராண்டாவும் ஹாலும், ஒரு சின்னதாக ஈசானத்தில் அப்பா அம்மா படுப்பதற்குண்டான பெட்ரூமும், அக்னி மூலையிலேயே கிச்சன் கம் டைனிங். அப்போ மொதல் ஒரு பெட்ரூம் வார்ட்ரோப் இருக்குது, பீரோ, அப்புறம் ஹாலு. ரெண்டாவது ஒரு பெட்ரூம் வார்ட்ரோப் பீரோ கட்டிலுக்கு உண்டான அமைப்பு. கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாலே பதினாறே முக்காலுக்கு இருபத்தி எட்டு. ஒரு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம், மூணாவது பெட்ரூம் எல்லாத்துக்குமே வென்டிலேஷன் வாஸ்துப்படி இருக்குது, கட்டிலு பீரோ. நாலாவது பெட்ரூம் கன்னி மூலையிலே இருக்குது. அஞ்சாவது பெட்ரூம், அஞ்சு பெட்ரூம் ஒரே இடத்துலையே இரநூத்தி நாற்பத்தி மூணு குழியில் சிம்ம மனையில் வயது பொருத்தம் அறுபத்தி ஓரு ஆண்டுகளில் பதினோரு பொருத்தத்தில் ஏழு பொருத்தத்தோட பெஸ்ட்டு பிளான் அமைச்சிருக்கோம். இது மாதிரி வரைபடம் திருத்தமோ இல்லை புதுசாக அமைக்கணும்னாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாஸ்துப்படியும் ஜாதகம் பார்த்து சரியாக கட்டுவதற்குண்டான அமைப்பில் செயல்படும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.